திருவோண நட்சத்திரக்காரங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அந்த கலைத்துறை, அந்த கலைகளில் ஆர்வம் இருக்கும். நல்ல ஒரு பெயிண்டிங்கு, பாடுறது, இந்த நிறைய இசைக்கருவிகளை மீட்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு எப்போதும் ஒரு நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த தனித்தன்மையை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறதுல தான் இவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த தனித்தன்மையை வெளிக்கொண்டு வர்றதுல பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நல்லா பெயிண்ட் பண்ணுவாங்க, அதை வந்து ஒரு புது இடத்துல பண்ண சொல்லும் போது இல்லை எனக்கு வேண்டாம், இது என்னோடய ஹாபி அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. அதே போல் மியூசிக்லாம் நல்லா கற்றுப்பாங்க. அதே அதை வந்து புது இடத்துல ஒரு வியாபார நோக்கத்தோட பண்ண சொன்னால் இல்லை எனக்கு வராது, எனக்கு கூச்சமாக இருக்குது, அந்த மாதிரியான ஒரு சிறிய சிறிய விஷயங்களே ஒரு தயக்கம் காமிச்சிட்டே இருப்பாங்க. இவங்க என்னன்னாக்கா எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்களோட தனித்தன்மை, இவங்க செய்யக்கூடிய அந்த கிரியேட்டிவிட்டியை வந்து இவங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் என்னன்னாக்கா மறைமுகமாக கலைத்துறை ஈடுபட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, மறைமுகம்னா இந்த எடிட்டிங் பண்ணுறது, அந்த கிராஃபிக் டிசைனிங், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய கலைத்துறை இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை கொடுக்க தயாராக இருக்குது. காலம் தயாராக இருக்குது. ஆனால் இவங்க அதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்க. சின்ன முயற்சிக்கே ஒரு தயக்கம், எப்போதும் அடுத்தவர்களோட சப்போர்ட்டை பிடிச்சிக்கிட்டே போகணும். இப்போ சொல்லுவாங்களே, குழந்தை கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எப்போதும் அம்மா அப்பா கையை பிடிச்சிட்டு போகிற மாதிரி எப்பொழுதும் இவங்களுக்கு இவங்களை வந்து தள்ளி விடணும். யாராவது பின்னாடி இருந்து ஒரு புஷ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த வண்டி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், எங்கேயா ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் வந்தாலும் அப்படியே நின்று போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நோயோட தாக்கம் இல்லை, தொழிலில் பார்த்தீங்கன்னா தந்தையோட தந்தையோட விஷயத்தினால அந்த எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. இந்த காலம் அதெல்லாம் மாறி அடித்து தூள் கிளப்பி வாழ்க்கையில் சக்ஸஸை பெற சக்ஸஸை நோக்கி நகரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் இந்த காலம் திருவோண நட்சத்திரத்துக்கு மிகுந்த ஏற்றம் தரக்கூடியது. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான்.